வணக்கம். இது இன்றைய இந்திய பங்குச்சந்தை முக்கிய செய்தி. இன்று 09 டிசம்பர் 2025 இந்திய பங்குச் சந்தையில் கருத்தில் கொள்ளத்தக்க சரிவு. நிஃப்டி, சென்செக்ஸ் இரண்டும் இன்றைய வர்த்தகத்தை சிவப்பு நிறத்தில் முடித்தன. இந்த சரிவுக்கு காரணம் என்ன? உலக சந்தையா? RBI முடிவா? FII பணம் வெளியேறியதா? இந்த சில நிமிடத்தில் அனைத்தையும் தெளிவாக பார்க்கலாம். இன்றைய சந்தை நிலவரம். பாயிண்ட் 1, நிஃப்டி 50 நாள் முழுவதும் அழுத்தத்தில், சுமார் 0.5%க்கு மேல் சரிவு. பாயிண்ட் 2, சென்செக்ஸ் 400 பாயிண்ட்டுகளுக்கு மேல் சரிந்து முடிவடைந்தது. சந்தை முழுவதும் செல்லிங் பிரஷர். பையர்ஸ் இருந்தாலும் அவர்கள் பலவீனமாக இருந்தனர். முதலில் உலக சந்தை நிலவரம். அமெரிக்க சந்தை. அமெரிக்க சந்தையில் டவ் ஜோன்ஸ், நாஸ்டாக், S&P 500 மூன்றும் நேற்று இரவு அழுத்தத்தில் முடிந்தன. காரணம் என்ன? Point 1, Fed interest rate decision எதிர்பார்ப்பு. பாயிண்ட் 2, ரேட் கட் குறையும் என்ற பயம். பாயிண்ட் 3, இன்ஃப்ளேஷன் மீண்டும் உயரக்கூடும் என்ற கவலை. இதனால் உலக முதலீட்டாளர்கள் ரிஸ்க் எடுக்க தயங்கினர். ஐரோப்பிய சந்தைகளும், முக்கியமாக ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே மந்தநிலை சைகைகளை காட்டின. அதன் தாக்கம் இந்திய சந்தைகளுக்கும் வந்தது. Point 1, Japan week. Point 2, south Korea negative. Point 3, Hong Kong selling pressure. இந்த நெகட்டிவ் சென்டிமெண்ட் இந்திய சந்தையையும் பாதித்தது. இப்போது கச்சா எண்ணெய். பிரெண்ட் க்ரூட் விலை ஏற்ற இறக்கம், Middle East tension, global demand uncertainty, இந்த மூன்றும் இந்திய சந்தைக்கு எப்போதுமே ரிஸ்க் ஃபேக்டர். ஆயில் விலை நிலையாக இல்லாததால் இன்வெஸ்டர்ஸ் காஷியஸ் மூட். உள்நாட்டு காரணங்களுக்கு வருவோம். பாயிண்ட் 1, RBI ரேட் கட் ஏற்கனவே வந்தது. Repo rate 25 basis points cut. ஆனால் பாயிண்ட் 2, மார்க்கெட் எதிர்பார்த்த அளவுக்கு பாசிட்டிவ் மொமெண்டம் வரவில்லை. ஏன்? பாயிண்ட் 1, ஃபியூச்சர் இன்ஃப்ளேஷன் பற்றிய அன்சர்டனிட்டி. பாயிண்ட் 2, RBI forward guidance clear இல்லை. பாயிண்ட் 3, growth versus inflation balance concern. இதனால் பேங்கிங் ஸ்டாக்ஸ் மிக்ஸ்டு பெர்ஃபார்மன்ஸ். ரூபாய் கனி. Dollar against rupee slight pressure. Bond yield, 10 வருட பாண்ட் yield மூவ்மெண்ட். இதன் அர்த்தம் என்ன? ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இந்தியன் அசெட்ஸ்ல அதிக கான்ஃபிடன்ஸ் எடுக்கவில்லை. இன்றைய சந்தையின் முக்கிய காரணம் இதுதான்.
FII, foreign institutional investors, இன்று net sellers, crores worth shares sold. Profit booking mood, global uncertainty fear. DII, domestic investors, வாங்க முயன்றனர், ஆனால் FII செல்லிங்கை சமாளிக்க முடியவில்லை. இதன் முடிவு market red. Sector wise impact. IT sector worst performer. US economy slowdown fear, dollar movement, client spending cut expectation. இதனால் TCS, Infosys, Wipro அழுத்தத்தில். Metal sector, global demand slowdown, China growth concern. Defensive sector, FMCG, pharma சிறிதளவு சப்போர்ட். சில நிறுவன பங்குகளில் weak quarterly outlook, order delay news, management cautious comments. Short term traders profit booking செய்தனர். Small cap and mid cap ஸ்டாக்ஸில் selling அதிகம். டெக்னிக்கல் ஆங்கிள்: நிஃப்டி சப்போர்ட் 26,000 to 25,500, resistance 26,000 to 26,200. Support break ஆனால் டவுன் சைட் கண்டினியூ ஆகலாம். சுருக்கமாக சொன்னால், இன்றைய நிஃப்டி சரிவுக்கு காரணங்கள்: 1, குளோபல் மார்க்கெட் வீக்னஸ். 2, Fed decision fear. 3, FII selling pressure. 4, IT sector weakness. 5, cautious investor sentiment. Panic வேண்டாம். குவாலிட்டி ஸ்டாக்ஸ்ல long term investors step by step accumulation செய்யலாம். டிஸ்க்ளைமர்: ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பரிந்துரை இல்லை, கல்விக்கான விஷயம்.